ரோட் ஷோஸ்லாம் எதுவும் பண்ணக்கூடாது சொல்லியிருக்காங்க போல இருக்கு.
ரோட் ஷோ பண்ணக்கூடாது, பார்க்கிங்க்கு இடத்தை ஐடென்டிஃபை பண்ணுங்கன்றாங்க. விஜயோட வாகனம் மொத்தம் அஞ்சு, விஜய் போகிற வண்டி கூட ஒரு நாலு வண்டி வருது, பாதுகாப்புக்கு பாதுகாப்புக்கு ஒரு வண்டி, டீம் அவரோட ஐடி விங்க, கேமரா, இந்த க்ரூ, மொத்தம் அஞ்சு வண்டி.
பவுன்சர்ஸ் போவாங்க, நிர்வாகிகள் போவாங்க.
இந்த அஞ்சு வண்டிக்கு எங்களுக்கு பார்க்கிங் இருக்குன்னா மொத்தம் முப்பது வண்டி பார்க்கிங் கொடுன்றாங்க. ஸோ ஒரு ஐம்பது வண்டிக்கு பார்க்கிங் இடத்த நீங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்னு சொல்றாங்க. சார் நாங்கள் அஞ்சு வண்டி தான் சார், அங்கே பத்து நிமிஷம் நின்றுட்டு நாங்கள் பாட்டுக்கு போயிடுவோம், நீங்கள் ஒதுக்கி கொடுக்குற இடத்துல நாங்கள் நின்றுட்டு நாங்கள் போயிடுவோம். அதெல்லாம் இல்லை, எல்லா வண்டிக்கும் உங்க உங்களை பார்க்கறதுக்கு வண்டி வரும் சார். அதை ஒழுங்குபடுத்துறதுக்கு தான் சார் உங்கள்கிட்ட கேட்குறோம். நாங்கள் வெளிப்படையாகவே அறிவிச்சிட்டு போகிறோம் சார், வெளியூர்களிலிருந்து வராதீர்கள் அப்படின்ட்டு நாங்கள் டிக்ளேராக பண்ணிட போகிறோம் சார். சார் இது ரோட் ஷோ அப்படின்னா ரோட் ஷோ நடத்தக்கூடாது, பதினைந்து நிமிடங்களுக்கு மேல் பேசக்கூடாது. அடுத்தது நான் எழுதி கொடுக்குற பேசுன்னு மட்டும் தான் சொல்லல,
தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நன்றாக
சிறப்பாக ஆட்சி செய்கிறார், திராவிட மாடல் ஆட்சியில் தேனாரும் பாலாரும் ஓடுகிறது, அதில் நீந்தி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன்னு பேசுகிறாங்க, அங்கே எழுதி கொடுத்துருவாங்க. ஸோ தொல்லை கொடுக்குறாங்க, தொல்லை கொடுக்குறாங்க, அதில் ஒன்றும் சந்தேகமே வேணாம். இங்கிட்டு போவாத அங்கிட்டு போவாத. தவெக நிர்வாகிகள் ஒரு முப்பது இடங்களை கொடுத்துருக்காங்க சார், மொத்தம் முப்பது பாயிண்ட். இதில் எந்த பாயிண்ட் சொன்னாலும் நாங்கள் ரெடின்ட்டாங்க. அவங்களுக்கு என்ன இவ்வளோ கொடுத்துருக்காங்க, இல்லை இல்லை நாங்களே சொல்கிறோம் என்று சொல்லி போதும் மறக்கடை என்று இந்த அறிவிப்பு வந்தது விஜய் அவர்களோட அறிக்கைக்கு பிறகுதான். ஏன்னா அது பொலிட்டிக்கல் ஆயிடுச்சு. விஜய் யூஸ் பண்ண வேர்டு எங்களை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்களா அப்படின்னு சொன்னா அசிங்கமா இருக்குல்ல, ஆ நான் ஒன்றும் பயப்படலையா அப்படின்னு சொல்லிட்டு இதை செய்து விட்டார்கள். இன்னும் இடையூறு செய்கிறார்கள், கூட்டம் வரக்கூடாது, அதாவது ஒரு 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 புவர் ரோட் ஷோவாக அது மாற வேண்டும் என்று இவர்கள் நினைக்கிறார்கள். நீங்கள் மதுரையில் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் இருபத்தெட்டு கிலோமீட்டருக்கு முதல்வர் ரோட் ஷோ நடத்தினார். நினைவு இருக்கா? காமத்திலேருந்து கிழவங்க எல்லாம் கூட்டு வந்து வரிசை நிற்க வச்சிருந்தாங்க, ஞாபகம் இருக்கா?
யாரும் வரமாட்டாங்க, அதனால போ.
இருபத்தெட்டு கிலோமீட்டருக்கு அவர் ரோட் ஷோ நடத்துறாரு. ஒரு உதயநிதி போகிற இடத்துல ரோட் ஷோ தான் நடத்துறாரு. அப்படி இருக்கும்போது இவர் திரு விஜய் அவர்களை மட்டும் ரோட் ஷோ நடத்தக்கூடாது என்று இவர்கள் தடுப்பது வந்து எப்படி இருக்கிறது என்பதை மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ரோட் ஷோனா வந்து அவங்களோட கேரவனை நிறுத்திட்டு கொஞ்சம் தூரம் நடந்துட்டு எல்லாரையும் பாக்குறது, கை கொடுக்குறதாங்க sir.
He'll travel in vehicle, row சாலையின் இரு மரங்களும் மக்கள் நின்று பார்த்துக் கொள்வார்கள், அவ்வளவுதான்.
அது எல்லாருமே தான் பண்றாங்களே.
நீ பண்ணாத, கூட்டம் அதிகம் வரும் உனக்கு.